ஹலோ வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மாங்காய் ஊறுகாய் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஊறுகாவும் கூட, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்ய தெரியாதவங்க கூட ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். அதுக்கு வாணலை சூடு பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி நான் சேர்க்க போகிறேன். நம்ம எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே அதை நல்லெண்ணெயில் செய்ய செஞ்சால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அது கூடவே கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். சில பேர் காரமாகவும் இருக்கணும் ஊறுகாய் அப்படிம்பாங்க, சில பேர் கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு மாங்காய் இது வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது ஒட்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பழமாக கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. செங்காய் செங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காயில் நம்ம செஞ்சோன்னா மாங்காய் ஊறுகாய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் ஒரு மாங்காயை அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயே வேணாலும் நம்ம அந்த மாங்காய் ஊறுகாவை எடுத்துக்கலாம். இந்த பக்குவத்துலேயே வேணாலும் இதை கிளறி விட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை மாதிரியும் நம்ம சாப்பிட்லாம். இதை மாதிரி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை மாதிரி பண்ண போகிறது இல்லை. இதை நல்லா குலைவாக எப்படி இன்னும் டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பொடி வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது தான். இது ஒன்றும் இல்லைங்க, க நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கரு கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துட்டு மிக் மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு நம்ம அதோட சேர்த்துக்க வேண்டியதுதான். இதை இந்த பவுட்ரு சேர்க்குறதுனால மாங்காய் ஊறுகாய் இன்னும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாங்காய் ஊறுகாவுக்குன்னு இல்லை, நம்ம எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே இதை மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி ரொம்ப நம்ம அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் அந்த எண்ணெயிலேயே அந்த வெந்து வந்துடும், மாங்காய் வெந்து வந்துடும். ஆனால் நான் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணலை, அதனால் நான் தண்ணி கொஞ்சம் ஒரு கா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றி வேக வச்சுக்கிறேன். இந்த பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துடுச்சு.
தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் ஆயிருக்கு மாங்காய். இப்போ இது கூடவே நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஊறுகாய் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் நம்ம உப்பு காரம் எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். ஊறுகாய் பக்குவத்தில் இருக்கா அப்படின்ட்டு. ஏதாவது நம்ம கொ அது குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே அதை நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்ம முதல்ல எண்ணெய் நிறையா விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா அது மா ஊறுகாவை வந்து நம்ம சிம்மில் எப்போதுமே ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வைக்கணும். அப்படி சிம்மில் வைக்கிறப்ப அது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக இருக்கும். அதனால் எப்போதும் வா ஊறுகாவுக்கு ஃபஸ்ட்லேயே நம்ம ஆயில் அதிகமாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஆயில் சேர்க்கணும் அதில். இப்போ பாருங்கள், ஊறுகாய் நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. கலர்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம ஊறுகாய். இப்போ பாருங்கள், இதுலேயே ஆயில் விட்டு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊறுகாய் செய்ய தெரியாதவங்க கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஊறுகாய் செம சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி டெய்லி நம்ம வே நம்ம வீடியோ இதை மாதிரி ஏதாவது ஒன்று வந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட். இந்த ஊறுகாவை நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி நிறைய இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நெய் சாதம் வீடியோலாம் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.